Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு பிரபலம் அப்படிங்கிறவரு அவர் வந்து வாயவே திறக்கக்கூடாது, அரசியல்லாம் பேசிடவே கூடாது, தன்னோட மக்கள் பாதிக்கப்பட்டா கூட வாயை திறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி நடிகர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல, ஏண்டா என் மக்கள் பாதிக்கப்பட்டா நான் தாண்டா பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ துணிச்சலோட பேசினேன். அந்த துணிச்சலுக்கு சொந்தக்காரர் தான் Vijaykanth. இப்போ Vijaykanth அவருடைய இறப்பு, Vijaykanth அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொரோனா தொற்று ஏற்பட்டு இப்போ Vijaykanth அவருடைய இறப்பு அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்கள், அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய கட்சி தொண்டர்களை தாண்டி தமிழ்நாடு மக்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சினே சொல்லலாம். இப்போ Vijaykanth உடைய அவருடைய வாழ்க்கை, அவருடைய அரசியல் நம்ம பார்த்தோம்னா, பாஜக கூட கூட்டணி வைக்கிற வரைக்கும், மத வெறுப்பு கொண்ட பாஜக கூட கூட்டணி வைக்கிற வரைக்கும் மக்கள் அவருக்கு எல்லா இடங்கள்லயுமே வெற்றியை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில பிறந்த Vijaykanth அதுக்கடுத்து அவங்க குடும்பத்தோட வந்து மதுரைக்கு வந்து அவங்க குடிபெயர்ந்துட்டாங்க. அப்போ அவருடைய இளமை காலத்திலே வந்து சினிமா மேல அவருக்கு ஒரு பெரிய ஒரு காதல். நம்ம எப்படியா சினிமாவில் ஒரு ஹீரோவாயிரணும் அப்படின்னு சொல்லி சினிமா மேல அவருக்கு ஒரு பெரிய ஒரு காதல். சின்ன வயசுலயே அவங்க அப்பா இருந்த ஒரு அரிசி மில், அந்த அரிசி மில்ல சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு சினிமாவுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்டு இருந்தாரு. அன்னைக்கு தேதிக்கு சினிமாவுடைய நிலை அப்படின்னம்னா, சினிமாவில் நடிக்கிறதா இருந்தால் சினிமா ஹீரோ ஆகணும்னா அவங்க வந்து நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும், நல்ல செக்கச்செவேன்னு இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலேருந்து வரணும், போறச்சே வாரச்சேன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலேருந்து வரணும், நுனிநாக்கில் இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு எழுதப்படாத விதி வச்சிருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட நேரத்துல உன்கிட்ட திறமை இருந்தா நீ தாராளமா உன்னால சாதிக்கலாம், இதுல கருப்பு வெள்ளை அந்த பாகுபாடே பார்க்க தேவையில்ல, உன்கிட்ட திறமை இருக்குதா இந்த மண்ணோட மக்கள் கூட சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நிறப்பார்வை இருந்துச்சுல, அந்த நிறப்பார்வையை தன்னோட உழைப்பு மூலியமா மாத்தினவர் தான் நடிகர் Vijaykanth. எந்த அளவுக்கு திரைத்துறையில அவரோட வளர்ச்சி அப்படின்னா, 1980 Vijaykanth, அதாவது அவருடைய ஆரம்பம், அவரோட உண்மையான பேர் விஜயராஜ். விஜயராஜ் அதுக்கடுத்து சினிமாவில் Vijaykanth ஆனதுக்கப்புறம் அவருடைய படிப்படி அவருடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்து 1984ல ஒரே வருஷத்துல 18 படங்கள் நடிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு உச்ச நட்சத்திரமா மாறுறாரு. சட்டம் ஒரு இருட்டறை, வைதேகி காத்திருந்தால், சின்ன கவுண்டரு, இது மாதிரி பல படங்கள், ஒரு மண் சார்ந்த படங்கள், ஒரு கிராமம் சார்ந்த படங்கள் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் மக்களோட மனசுல இருந்து நீங்காத அளவுக்கு அந்த ராசாத்தி ஒண்ணு அந்த பாட்டெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மக்களோட மனசுல இருந்து நீங்காத ஒரு இடத்தை பிடிக்கிறார் Vijaykanth. அதுக்கப்புறம் அவருக்கு நல்ல ஒரு பணம், புகழ், இந்த இடங்களுக்கு அவர் போனா கூட தன்னோட மக்களை அவர் வந்து எந்த இடத்துலையுமே மறந்தது கிடையாது. மக்களுக்கு உதவி அப்படின்னா Vijaykanth முதல் ஆளா களத்துல நிக்கிறத பார்க்க முடியும். குறிப்பா பார்வையற்றோர்கள், காது கேட்காதவங்க, இவங்களுக்காக அவங்களுக்கான கல்விக்கான உதவிகள் செய்யறது. 1989 டைம்லயே இலவச மருத்துவமனைகளுக்கான ஏற்பாடு செய்யறாரு. ஈரோட்ல, சாலி கிராமத்துல சொல்லி இலவச மருத்துவமனைகளுக்கான ஏற்பாடு செய்யறாரு. அதே நேரத்துல சினிமாவில் வேலை செய்யக்கூடிய யாருமே பசியோட வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல Vijaykanth ரொம்பவே கண்ணு கருத்துமா இருந்தாரு. ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு சினிமாவில் ஒரு கலாச்சாரம் எப்படின்னா, எப்படி ஒரு சாதிய அடுக்குமுறை இருக்குமோ அதே மாதிரி உணவு அடுக்குமுறை இருந்துச்சு சினிமாவில். நடிகர்களா, அதுலயும் ஸ்டார் நடிகரா இருந்தா அவருக்கு ஒரு வகையான சாப்பாடு, கொஞ்சம் மீடியமான நடிகரா அவருக்கு ஒரு சாப்பாடு, ஹீரோயினுக்கு ஒரு சாப்பாடு, லைட்மேனுக்கு ஒரு சாப்பாடு, துணை நடிகர்களுக்கு ஒரு சாப்பாடு சொல்லி இப்படி சாப்பாடுலேயே பல வகையான அடுக்குமுறைகள் இருக்கும். ஆனா Vijaykanth என்ன செய்வார்னா, நான் ஒரு ஹீரோ, நான் என்ன சாப்பாடு சாப்பிடணும் அதை தான் ஒரு சாதாரண தொழிலாளி சாப்பிடணும். ஒரு லைட்மேனா, ஒரு துணை நடிகரா, சும்மா ஓரமா நடந்து போற காட்சியில் வருவரா, அவரு கூட அந்த நல்ல சாப்பாடு தான் சாப்பிடணும். யாருமே சாப்பாடு இல்லாம பசியில யாருமே வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த பசி இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துறதுல Vijaykanth உக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு. இன்னைக்கு நடிகர்கள் பல நடிகர்கள் சொல்லுவாங்க, Vijaykanth தோடைய ஒரு இடத்துக்கு அவர் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும், அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்டா இருக்கட்டும், எங்கேயுமே நம்ம உரிமையா போய் சாப்பிடலாம், நம்மளே எடுத்து நம்மளே போட்டு சாப்பிடலாம், நல்ல தரமான ஒரு கல்யாண சாப்பாடு எப்படி சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு சாப்பிடுவோம், அவ்வளோ ஒரு உதவி மனப்பான்மையில கொண்டவர் சொல்லி இன்னைக்கு பல நடிகர்கள் அதை நினைவு கூறுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நடிகர்கள் இப்போ எங்கேயாவது பாதிக்கப்பட்ட நடிகர்கள் வந்து நிவாரண நிதி கொடுப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் முன்னுதாரணமா இருந்தது Vijaykanth தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு தேதிக்கு குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டது, அப்புறம் கார்கில் நிதி, சுனாமி, ஆந்திராவில் பெரிய வெள்ளம் ஏற்பட்டதுன்னு சொல்லி இப்படி பல பாதிப்புகள் எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிக்கிறாங்களோ அந்த இடத்துல நிவாரண நிதிக்காக முன்னாடி வர்றது ஃபர்ஸ்ட் Vijaykanth தான் முன்னாடி போய் நிற்பாரு. ஏன்னா இந்த மக்கள்கிட்ட தான் நான் சம்பாரிச்சேன், அந்த மக்கள் பாதிக்கப்படாம நான் தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முன்னாடி வந்து கொடுப்பாரு. அப்போ Vijaykanth கொடுத்ததுக்கு அப்புறம் Vijaykanth கொடுத்துட்டாரு, இப்ப நம்மளும் கொடுக்காம இருந்தா நம்மளாம் 4 பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும் சொல்லி அதுக்கடுத்து வேற நிர்பந்தத்துல போய் கொடுக்கக்கூடிய நடிகர்களுமே இருக்காங்க. இப்படி Vijaykanth ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண துணை நடிகர்களுக்கு உதவி செஞ்சது மட்டும் இல்ல, பெரிய பெரிய நடிகர்களுக்குமே அவரோட உதவி பெரிய பங்கு. ஏன் இன்னைக்கு நடிகர் விஜய், நடிகர் சூர்யா இவங்கெல்லாம் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்ததே நடிகர் Vijaykanth தான். ஏன்னா Vijaykanth தோடைய ஒரு நல்ல ஒரு ஹிட் படம் கொடுத்தது சட்டம் ஒரு இருட்டாரி, எஸ் ஏ சந்திரசேகர் அந்த படம் டைரக்ட் பண்ணாதால அந்த நன்றிக்காக நடிகர் விஜய் ஒரு ஹீரோ ஆகும்போது விஜய்க்கு அண்ணனா Vijaykanth வந்து ஒரு கெஸ்ட் ரோல்ல வராரு. கெஸ்ட் ரோல்ல வந்து இவரு விஜய்க்கு அண்ணனா Vijaykanth வரும்போது இந்த விஜயோட முகம் மக்கள் மனசுல பதியுது. அதே மாதிரி சூர்யா ஹீரோ வரும்போது பெரியண்ணா படத்துல சூர்யாவுக்கு ஒரு அண்ணன் கேரக்டரை வந்து அந்த சூர்யாவுடைய முகம் மக்கள் மனசுல பதிகிறதுக்கு இப்படி பல வகையில Vijaykanth ஒரு நட்பா ஒரு குணச்சித்திர கேரக்டருக்கு வந்து கூட பல பேருக்கு இப்படி உதவிகள் செஞ்சிருக்கிறாரு.
Vijaykanth ஓட உதவி அப்படிங்கிறது வந்து அவர் எப்படி ஆள் பார்த்து உதவி செய்யறது இல்லையோ அதே மாதிரி அவரோட பழக்கம் கூட மதம் பார்த்து அவர் என்னைக்குமே பழகுனது கிடையாது. அவருடைய Vijaykanth ஓட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், உயிர் நண்பன் அப்படின்னாலே அவரு இப்ராஹிம் ராவுத்தர். அந்த இப்ராஹிம் ராவுத்தரும் Vijaykanth உம் அவ்வளோ பெரிய நண்பர்கள். அவங்க ஆரம்ப காலத்துல வந்து கஷ்ட நிலையில இருக்கும்போது கூட, கஷ்ட நிலையில சாப்பாடுக்கு இல்லாம சாப்பாடுல தண்ணியை ஊற்றி அந்த சாப்பாடை 3 வேளைக்கு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மேன்ஷன்ல தங்கி அவங்க சினிமா வாய்ப்பு தேடினதுல இருந்து எல்லா நிலைகளிலுமே Vijaykanth கூட இருந்தது அந்த அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். காலைல ஊர்ல செருப்பு இல்லாம விளையாண்ட காலத்துல இருந்து கடைசி நல்ல செல்வ நிலைக்கு வர வரைக்கும் இப்ராஹிம் ராவுத்தர் தான் அவருக்கு எல்லாத்துக்குமான ஒரு நண்பராக இருந்தாரு. Vijaykanth நல்ல ஒரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட Vijaykanth ஓட டேட்டு, அந்த டேட்டு கொடுக்கறதுல இருந்து அவரோட மேனேஜர் மாதிரி எல்லா இடங்கள்லையுமே இப்ராஹிம் ராவுத்தர் அவருடைய பங்கு இருந்தது. இவ்வளோ ஏன் Vijaykanth உடைய மகன், அவரு இப்ப Vijaykanth உக்கு மகன் பிறக்கிறாரு. அப்ப அந்த மகனுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படிங்கும் போது கூட இந்த இடத்துல நம்ம ஒரு முன்னுதாரணமா இருக்கணும், ஒரு மத நல்லிணக்கத்துக்கு அடிப்படையில மகனுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி Vijaykanth முடிவு பண்றாரு. அப்ப தன்னோட மகனுக்கு சவுக்கத் அலின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. இவரோட மனைவி பிரேமலதா, இவரு Vijaykanth, பிறக்கிற பிள்ளைக்கு சவுக்கத் அலின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. அப்பவுமே எல்லாருமே கேட்கறாங்க, ஏன் அப்படி பேர் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது, மத நல்லிணக்கம் வாயால பேசினாலும் சரிப்படாது, செயல்ல காட்டணும். ஏன் என் பிள்ளைக்கு சவுக்கத் அலின்னு பேர் வச்சா என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு சவுக்கத் அலினே பேர் வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பலரும் சொல்றாங்க, இல்ல நீங்க பேர் வைக்க நல்ல விஷயம்தான், ஆனா இந்த புள்ள நாளைக்கு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்பா பேர் Vijaykanth, அம்மா பேர் பிரேமலதா, புள்ள பேர் சவுக்கத் அலின்னு இருக்கும்போது இது ஒரு பாஸ்போர்ட் வாங்குற விஷயத்துல இருந்து வேற எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பல இடங்கள்ல பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு அரசு சார்ந்த சர்டிபிகேட் வாங்குற இடத்துல பல இடங்கள்ல பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி பலருமே சொன்னதாலதான் சவுக்கத் அலின்னு வச்ச பேரை அதுக்கடுத்து சவுந்தரராஜன் சொல்லி அந்த பேரை மாத்தினாரு. இதை வந்து Vijaykanth ஓட மகன் சவுந்தரராஜனே சமீபத்துல கூட ஒரு இன்டர்வியூல பதிவு செஞ்சிருந்தாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது நடிகர் Vijaykanth வந்து நடிகர் சங்கத்துக்கான ஒரு தலைவராகிறாரு. நடிகர் சங்கத்துக்கான தலைவரானதுக்கு அப்புறம் தான் நடிகர் சங்கத்துடைய ஒரு வளர்ச்சியை அவங்களால பார்க்க முடிஞ்சது. தமிழ்நாடு நடிகர் சங்கம் அவங்களுடைய வளர்ச்சியை Vijaykanth அங்க தலைவரானதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடிஞ்சது. அந்த நடிகர் சங்கங்களை பல நாடுகள் கொண்டு போய் கலை நிகழ்ச்சி வைக்கிறது. குறிப்பா காவிரி நீர் பிரச்சனை வரும்போது நம்ம இந்த மக்கள், இந்த மண்ணு தான் நம்மளுடைய இடம், அப்ப நம்ம தான் அந்த மண்ணுக்காக போய் குரல் கொடுக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்த நடிகர் சங்கத்தையும் கூட்டு வந்து Vijaykanth போராட்டம் பண்ணது. அந்த போராட்டத்துல Vijaykanth பேசின பேச்சு, தமிழர் உரிமைக்காக பேசின பேச்சு இன்னைக்கு வரைக்குமே யாராலுமே மறக்க முடியாது. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது Vijaykanth உடைய அரசியல் என்ட்ரி, அவர் அரசியலுக்கு நுழையும் போது ஆரம்பத்தில் முழுசா கட்சி ஓபன் பண்றதுக்கு முன்னாடியே அவருடைய மன்ற நிர்வாகிகள் மூலியமா உள்ளாட்சி தேர்தலில் போட்டிட்டாங்க. அங்கேயுமே பல இடங்களில் வெற்றி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் 2005 தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஒரு பிரம்மாண்ட மாநாடு ஏற்பாடு செஞ்சு தேமுதிகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் 2005. அப்புறம் 2006 தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகளிலுமே தனித்து போட்டி, யார் கூடமே கூட்டணி கிடையாது, தனித்ததை நான் மக்கள் கூட தான் என்னோட கூட்டணி அப்படின்னு சொல்லி Vijaykanth மக்களோட கூட்டணி வச்சு களத்துல இறங்கினாரு. அந்த தேர்தலில் ஒட்டு மொத்தமா தேர்தல் நின்றதுல Vijaykanth ஒருத்தர் மட்டும் எம்எல்ஏவா ஜெயிக்கிறாரு. விருதாச்சலம் தொகுதியில போட்டிட்டு 2006 Vijaykanth ஒருத்தர் மட்டும் சட்டமன்றத்துக்கு நுழைஞ்சு போறாரு. அப்போ அப்படியே அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து 2011 எலெக்ஷன், 2011 எலெக்ஷன்ல அதிமுகவுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வெற்றி வரும் அப்படின்னு கருத்து கணிப்பு இருக்கும்போது ஜெயலலிதா என்ன செய்யறாங்க, தேமுதிகவை கூட்டணி சேர்க்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டியிடலாம் அப்படின்னும் போது தேமுதிக அதிமுக ரெண்டு பேருமே கூட்டணி வச்சு போட்டிட்டதுல மிகப்பெரிய ஒரு வெற்றி. அன்னைக்கு தேதிக்கு Vijaykanth 29 சீட்டுகள் ஜெயிக்கிறாரு. இந்த வெற்றி எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா திமுகவே மூணாவது இடத்துக்கு தள்ளி போயிடுச்சு. திமுகவுடைய அரசியல் வரலாறு பார்த்தோம்னா ஒன்னு ஆளும் கட்சி இல்ல எதிர்கட்சி, இப்படிதான் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை போயிட்டு இருந்த நேரத்துல அந்த திமுகவே மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய அளவுக்கு Vijaykanth ரெண்டாவது இடத்தை பிடிச்சி எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்தை பிடிக்கிறாரு. ஆனா அதிமுக கூட கூட்டணி இருக்கும்போது கூட Vijaykanth வந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது துணிஞ்சு குரல் கொடுத்தாரு. அதிமுக கூட கூட்டணி, அதிமுக ஜெயலலிதா முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அப்போ பாலுடைய விலை, மின்சார விலை உயர்வு போகுது. அப்போ Vijaykanth அதை எதிர்த்து துணிஞ்சு சட்டமன்றத்துல கேள்வி கேட்கிறாரு. இப்படி கேள்வி கேட்கும் போது எதிரில் இருக்கக்கூடிய அதிமுக காரவங்க அவங்க ஒரு பக்கம் கேட்கறாங்க, ஓ இதெல்லாம் சினிமா இல்லை, இங்கெல்லாம் வாய் பேசக்கூடாது அப்படின்னும் போது அப்ப அப்படி நாக்க கடிச்சுக்கிட்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு அப்படி போய் தூக்கி அடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி Vijaykanth அவர் சட்டமன்றத்துல பேசின பேச்சு இன்னைக்குமே யாராலையுமே மறக்க முடியாது. அதாவது ஜெயலலிதா வந்தாங்கன்னா காலில் உளுந்துறது, மேல ஹெலிகாப்டர் போனா கூட கீழே படுத்து உருண்டு கும்பிடுறது, இப்படி இருந்த அரசியல் நிலையில ஜெயலலிதாவுக்கு முன்னாடியே நாக்க கடிச்சு அப்படி விரல நீட்டி பேசின ஒரே துணிச்சலா பேசின ஒரு நபர் Vijaykanth. இப்படி அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய நேரத்துல விஜயகாந்தோடைய விஷயத்துல மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டது அப்படின்னா அது Vijaykanth 2014 பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் மக்களுக்கு மறக்க முடியாத ஒரு அதிருப்தி ஏற்படுத்திருச்சு. ஏன்னா Vijaykanth அப்படிங்கிறவர் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், மக்களுடைய பிரச்சனை பேசக்கூடியவர் அப்படின்ற நேரத்துல அந்த Vijaykanth போய் ஒரு மதவெறி பிடிச்ச கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டாரு அப்படின்னு தான் மக்களுக்கு ஒரு அதிருப்தி. 2014 மோடி பிரதமராக நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த தேர்தல் நடக்குது. தமிழ்நாட்டில் அந்த பாஜகவை யாருமே சீண்டல, யாருமே சீண்டாம ஒரு அரசியல் அனாதையா நிற்கக்கூடிய கட்சியை Vijaykanth போய் அந்த கட்சியோட போய் கூட்டணி வைக்கிறாரு. கேட்கக்கூடாதவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு Vijaykanth அந்த இடத்துல போய் கூட்டணி வச்சு அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாகி அந்த கூட்டணியில விஜயகாந்துக்கு 14 சீட்டு அப்படின்னு முடிவு பண்றாங்க. பாஜகவுக்கு 8 சீட்டு, பாமகவுக்கு 8 சீட்டு சொல்லி ஒரு கூட்டணி உருவாகுது. ஆனா மக்கள் அவ்வளவு நாள் விஜயகாந்துக்கு வெற்றியை சினிமாவில இருந்து அரசியல் வரைக்கும் எல்லாத்துலயும் வெற்றி கொடுத்த மக்கள் எப்போ நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சீங்களோ, மத வெறுப்பு கொண்ட கட்சி கொள்கையுடையவரோட கூட்டணி வச்சீங்களோ, உங்களுக்கு நாங்க எந்த ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லி மக்கள் ஓப்பனா புறக்கணிச்சாங்க. 14 இடங்கள் ரெண்டு Vijaykanth எல்லா இடங்கள்லயுமே பெரிய ஒரு தோல்வி, மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறாரு. எப்படி விஜயகாந்துக்கு சினிமாவிலுமே மக்கள் மேல ஒரு அதிருப்தி இருக்குல்ல, மக்கள் கிட்ட இப்போ Vijaykanth வந்து எல்லா படங்களும் என்ன நடிச்சாலும் முஸ்லீம்களை தீவிரவாதியா சித்தரிச்சதும் விஜயகாந்தோட விஷயத்துல ஒரு மறக்க முடியாத ஒரு அதிருப்தி. அது என்னன்னா, ஒரு வேணும்னே காட்டல, முஸ்லீம்களை தீவிரவாதியா காட்டுறதுங்கிறது Vijaykanth வந்து வேணும்னே காட்டணும் அப்படின்னு காட்டல. ஒரு மாசு, அதாவது உள்ளூர்ல இருக்கக்கூடிய ரவுடிலாம் அடிச்சு முடிச்சிட்டோம், இனி வேற போய் காஷ்மீர்ல போய் அடிக்கலாம், பாகிஸ்தான்ல போய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தனக்கு மாஸ் காட்டுறதுக்காக அங்க தீவிரவாதிகளை அடிக்கும் போது அந்த தீவிரவாதிகள் முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த முஸ்லீம் அடையாளத்தை காட்டினார் பாருங்க. அதுவுமே விஜயகாந்தோட விஷயத்துல மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு Vijaykanth படங்களை தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தீவிரவாதியா சித்தரிக்கப்பட்ட காட்சியால தான் இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல முஸ்லீம்னா வீடு வாடகை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொன்னாங்க தெரியுமா. அதெல்லாம் அந்த படம் ஏற்படுத்தின பாதிப்பு தான். அந்த பாதிப்புல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட பல இடங்கள்ல இன்னும் மீண்டு வர முடியாம தான் இருக்கிறாங்க. அப்போ விஜயகாந்தோட அந்த ஒரு சில படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதியை சித்தரிச்சது எப்படி ஒரு அதிருப்தியோ, அதே மாதிரி அவர் பாஜக கூட கூட்டணி வச்சதுமே மக்கள் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத ஒரு அதிருப்தி. என்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சாரோ அதோட அவருடைய ஒட்டுமொத்த சரிவை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு நபரோட சேர்ந்து அவர் கடைசியா சால்வை போட்டு ஒரு போட்டோ எடுத்தாரு, அதோட முடிஞ்சு போச்சு. அவரோட ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையுமே மக்கள் அவரை புறந்தள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தோம்னா அவரோட உடல் நலமும் கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்கப்பட்டுட்டே வருது. அவரோட உடல் நலம் பாதிக்கப்பட்டு அவர் பயன்படுத்தக்கூடிய பவர்ஃபுல்லான மாத்திரைகளால அவரோட பேச்சே சரியான முறையில் வரல. அதை தான் நிறைய பேர் Vijaykanth வந்து நேரம் போதையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தப்பான முறையில் அவர் சித்தரிக்குது, உடல் கேலி பண்ணி சித்தரிக்குன்னு சொல்லி அதனாலதான் அதெல்லாம் ஏற்பட்டதோட ஒரு விளைவு. அப்படி மீடியாக்கள் தப்பா சித்தரிக்கிறால் தான் மீடியாக்களை நோக்கி அவர் காரி துப்புன சம்பவமே நடந்துச்சு. ஆனாலும் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இவரோட உடல் நலனை கூட கருத்துல பார்க்காம எப்படியாவது நம்ம சீட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவரை முடியாதவரை கொண்டு போய் உட்கார வச்சு அந்த இடத்துல போய் கூட்டம் கூட்டுறது, அந்த கூட்டங்களை போய் சீட்டு பேசுறதுன்னு சொல்லி அவரை கடைசி நேரத்தில் ரொம்ப படாத பாடுபடுத்திட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவரோட ரசிகர்கள் தொண்டர்களுக்கு அது ஒரு மறக்க முடியாத ஒரு ரணமாக தான் இருந்துட்டு இருக்குன்னே சொல்லணும். ஏன் இப்போ எடுத்துக்கோங்களேன், இப்போ Vijaykanth இது இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ற முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி ஹாஸ்பிட்டல் இருக்காரு. ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், சில வதந்தி செய்திகள் இறந்துட்டாருன்னே கூட செய்திகள் வந்துச்சு. அந்த அளவுக்கு மனுஷன் சீரியஸா இருக்கிறாரு. அப்புறம் சிகிச்சையால நல்லபடியா குணமாயிட்டாரு. குணமாயி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த மனுஷனை கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க கூட விடல. அப்படியே அவரை கொண்டு வந்து ஒரு மாநாடுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து வச்சு அவரால் அந்த ஸ்டூல்ல உட்கார முடியல. பின்னாடி ஒருத்தர் இடுப்பை பிடிச்சி அவரை உட்கார வைக்கிறாரு. இந்த பக்கம் ஒருத்தர் கையை பிடிச்சி இப்படி ஆட்டி மக்களுக்கு டாட்டா காட்டுற மாதிரி இப்படி வச்சு உடம்பு முடியாத மனுஷனை கொண்டு போய் மக்கள் கூட்டத்தில் கொண்டு வந்து, அப்படி முடியாதவங்கள மக்கள் கூட்டத்தை கொண்டு வந்தாலும் இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்பேற்பட்ட மனுஷனை கொண்டு போய் அந்த மேடையில் உட்கார வச்சு எல்லாம் ஒரு சீட்டுக்காக, அடுத்த தேர்தலை நம்ம கட்சி ஒரு இதுவாகணும்னு சொல்றதுக்காக இப்படி எல்லாம் போட்டு அவரை பெரிய ஒரு சித்திரவதை பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுலேயே அந்த பின்னாடி ஒருத்தர் பிடிச்சிருந்தாரு, அந்த மனுஷன் கையை விட்டுட்டாரு. ஒரு கட்டத்துல திடீர்னு ஏதோ ஒரு கவனத்துல கையை விட்டுட்டாரு. ஓடி அந்த முன்னாடி Vijaykanth உழு வந்துட்டாரு. அப்புறமா பிடிச்சி தூக்கி உட்கார வச்சாங்க. இந்த அளவுக்கு கடைசி நேரத்துல கூட அவரை நிம்மதியா அவரை உட்கார விடல, ஒரு ரெஸ்ட் எடுக்க விடல. அதனாலே அவரோட ரசிகர்கள் அவருடைய தொண்டர்கள் சொன்னது என்னன்னா, அவர் கடைசி நேரத்துலயாச்சும் நிம்மதியா விடுங்க, இந்த மாதிரி எங்கேயும் கூப்பிட்டு வராதீங்க, கடைசி நேரத்தில் நிம்மதியா அவர் ரெஸ்ட் எடுக்க விடுங்கன்னு சொல்லி பல ரசிகர்கள் அங்க கண்ணீர் சிந்தின காட்சிகளோட நம்மளால பார்க்க முடிஞ்சது.
இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அவருக்கு உடல்நலல் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு அப்புறம் அது கொரோனா தொற்றா மாதிரி இன்னைக்கு காலையில Vijaykanth மரணிச்சிருக்கிறாரு. கடைசியா ஒரு வார்த்தை சொல்றதா இருந்தா Vijaykanth அவருடைய முக்கியமான ஒரு பேச்சு, என்னையா பணம் பணம் பணம், நீ என்னதான் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் கடைசியில சாகும் போது உன்னோட அருணா கயிறை கூட உருவிட்டு தான் ஏன் விடுவாங்க, 6 அடி நிலம் மட்டும்தான் ஏன் உனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி Vijaykanth ஒரு வார்த்தை பேசினார் பாருங்க. அதை உண்மையிலே யாராலையுமே மறக்க முடியாது. அது உண்மையிலே எல்லாருமே மனசுல வைக்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஏன்னா இன்னைக்கு இந்த சங்கிகள் மத வெறுப்பு கொண்டு அரசியல் பண்றவன்லாம் இந்த வார்த்தையெல்லாம் அவங்க நினைச்சு பாக்குறது இல்லை. இந்த நம்ம நிரந்தரமா வாழ்ந்துருவோம், நிரந்தரமா ஆட்சியை பிடிச்சி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த மிதப்புல தான் அடுத்தவன் மேல வெறுப்பை காட்டுறது, அடுத்த மதத்து மேல வெறுப்பு காட்டுறது, அடுத்த மதத்தோட வழிபாடை போய் இடிக்கணும்னு நினைக்கிறதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க வெறுப்புலேயே வாழ்றாங்க. நம்மளும் ஒரு கொஞ்ச நாள் தான் வாழ்வோம், இந்த வாழ்க்கை குறுகிய வாழ்க்கடா, ஒரு கட்டத்துல செத்து போயிருவோம்டா, அந்த 6 அடி நிலம் மட்டும் தான் நமக்கு சொந்தம் சொல்லி அவங்க அதுல மனசுல கொஞ்சம் கூட ஏத்திக்க மாட்டாங்க. அப்படி ஏத்திக்காதோட விளைவு தான் இப்படி வெறும் வெறுப்போடையே வாழ்றாங்க. அதனால இந்த வாழ்க்கை வந்து நிரந்தர வாழ்க்கை கிடையாது, நம்மளும் அந்த 6 அடி நிலம் மட்டும்தான் நம்ம சொந்தம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு புரிதல் எல்லாருக்குமே அந்த புரிதல் ஏற்படணும். நம்ம கடைசியா சொல்றதா இருந்தா இப்போ நடிகர் Vijaykanth அவரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் எல்லாருக்குமே pettai tv சார்பில் ஒரு ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.